Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய காலை நேர தலைப்புச் செய்திகள். ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் தனது நாடு அமைதியை விரும்புவதாகவும் ஆனால் கொடுமைப்படுத்தலுக்கு அடிபணியாது என்றும் தெஹ்ரான் அதன் அணுசக்தி திட்டத்தை கைவிடாது என்றும் வலியுறுத்துகின்றார். தெஹ்ரானில் டிஜிட்டல் பொருளாதார ஆர்வலர்களுடனான சந்திப்பில் பேசிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன், நாங்கள் அமைதியையும் பாதுகாப்பையும் நாடுகிறோம், ஆனால் வற்புறுத்தலுக்கு நாங்கள் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். மேற்கத்திய நாடுகள் ஏவுகணைகள் பற்றி பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று கூறுகிறார்கள், பின்னர் உங்களிடம் ஏவுகணைகள் இருக்கக்கூடாது என்று கூறுகிறார்கள். அதற்கு பதிலாக இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுத்து அவர்கள் விரும்பும் போதெல்லாம் எங்கள் மீது குண்டு வீசுவார்கள் என்று ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டார். அதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்றும் நாங்கள் மண்டியிட மாட்டோம் என்றும் பெசஸ்கியன் தெரிவித்துள்ளார். லெபனானுக்கு எதிரான சியோனிச ஆட்சியின் பாரிய இராணுவ ஆக்கிரமிப்பை ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கண்டித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் தேசிய இறையாண்மையை மீறுவதாகவும் சர்வதேச அமைதிக்கு எதிரான குற்றமாகவும் கூறியுள்ளது. லெபனானின் பல்வேறு பகுதிகளில் சியோனிச ஆட்சியின் பரவலான இராணுவ ஆக்கிரமிப்பை ஈரான் இஸ்லாமிய குடியரசின் வெளியுறவு அமைச்சகம் வன்மையாக கண்டிக்கின்றது என்று வெள்ளிக்கிழமை அமைச்சகத்தின் அறிக்கை தெரிவித்துள்ளது. டெஸ்லா நிறுவனரும் உலகின் முதல் பணக்காரருமான எலான் மஸ்க் தனது $1 ட்ரில்லியன் சம்பளம் வேண்டும் என்று கோரியுள்ளார். எலான் மஸ்கின் இந்த கோரிக்கை நிறைவேறினால் உலகிலேயே முதல் ட்ரில்லியன் டாலர் சொத்துக்கு சொந்தக்காரர் ஆகின்றார். இந்த நிலையில் எலான் மஸ்க் சுமார் $1 ட்ரில்லியன் தொகை ஊதியமாக வழங்க டெஸ்லா நிறுவனத்தின் பங்குதாரர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளனர். இதை பணமாக அல்லாமல் அடுத்த 10 ஆண்டுகளில் 423.7 மில்லியன் டெஸ்லா பங்குகளாக பெறுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க படையெடுப்பை எதிர்பார்த்து வெனிசுலா இராணுவம் கடற்கரைகளில் துருப்புக்களை நிலைநிறுத்துகின்றது. இதில் ஃபக் M2E jam அமைப்பும் அடங்கும். அமெரிக்காவின் தாக்குதல்கள் நிகழும் வாய்ப்பு ஏற்பட்டால் வெனிசுலாவின் எந்த ஒரு உதவி கோரிக்கைக்கும் பதிலளிக்க தயாராக இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்தோனேசியாவில் மசூதியில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 20 மாணவர்கள் உட்பட 54 பேர் காயமடைந்தனர். இந்தோனேசியா தலைநகர் ஜகார்த்தாவில் கலஃபா கார்டிங் என்ற பகுதியிலுள்ள உயர்நிலை பள்ளி வளாகத்துக்குள் அமைந்துள்ள பிரபல மசூதியில் வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக ஏராளமானோர் கூடியிருந்தனர். மதியம் அனைவரும் தொழுகையில் ஈடுபட்டிருந்த சமயத்தில் திடீரென அடுத்தடுத்து குண்டுவெடிப்புகள் ஏற்பட்டன. இதன் பாதிப்பு மசூதியிலும் பள்ளியிலும் எதிரொலித்தது. தகவல் அறிந்து போலீசார், மீட்பு படையினர் உடனடியாக சென்று காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த சம்பவத்தில் 20 மாணவர்கள் உட்பட மொத்தம் 54 பேர் படுகாயம் அடைந்ததாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் தெற்கு கந்தகார் மாகாணத்தில் உள்ள ஸ்பின் மால்டாங் என்ற இடத்தில் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சூடு நடந்தது. இந்த சண்டையில் 4 பெண்கள் உள்ளிட்ட 5 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. 6 பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தான் முதலில் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது என்றும் இதனால் பதிலடி கொடுக்க வேண்டியது பாகிஸ்தான் என்றும் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அரசுக்கு சொந்தமான 500க்கு மேற்பட்ட விமான சேவை ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதியுற்றுள்ளனர். அமெரிக்க அரசின் பல்வேறு துறைகளுக்கான செலவின மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறாததால் அரசு நிர்வாகம் கடந்த மாதம் முதல் முடங்கியது. இதனால் அமெரிக்க அரசுக்கு சொந்தமான விமான நிறுவன பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டு பலரும் கட்டாய விடுவிப்பில் வீட்டிற்கு அனுப்பப்பட்டனர். மேலும் அரசு நிர்வாக செலவை ஈடுகட்டுவதற்கான மசோதா தற்போதைக்கு நாடாளுமன்றத்தில் நிறைவேற சாத்தியமில்லை என்பதால் வருகிற 14ஆம் தேதிக்குள் 10% விமான சேவை ரத்து செய்யப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இதன் மூலம் நாளொன்றுக்கு 1800 விமானங்கள் ரத்து செய்யப்படுவதுடன் 2,68,000 பயணிகள் பாதிக்கப்படுவர் என தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவுடனான ஒப்பந்தத்திற்கு பிறகு அடுத்த ஆண்டு முதல் பாகிஸ்தான் கடற்படையின் பலம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சீன வடிவமைப்பில் தயாரிக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல் இணைக்கப்பட்டு அடுத்த வருடம் முதல் பயன்பாட்டுக்குள்ள நிலையில் பாகிஸ்தான் கடற்படையின் பலம் கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முன்னேற்றம் சீனா மற்றும் பாகிஸ்தானிடையே நடைபெற்று வரும் பில்லியன் டாலர் மதிப்பிலான பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஏற்பட்டுள்ளது. விரிவான ஒப்பந்தத்தை அடுத்து பாகிஸ்தான் இராணுவத்திடம் 8 ஹங்கோர் ரக நீர்மூழ்கி கப்பல்களை தனது கடற்படையில் பெற்றுள்ளது. ஒப்பந்தத்தில் பெற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்தும் 2028 ஆண்டுகளுக்குள் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இஸ்ரேலில் வெளிநாட்டு தொழிலாளர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ரசாயனம் கலந்த நீர் தாக்குதல்களில் 3 இலங்கை தொழிலாளர்கள் தாக்கப்பட்டதாக இஸ்ரேலில் உள்ள இலங்கை தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த சில நாட்களாக சமூக ஊடகங்களில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மீது சிறிய குழுக்கள் ரசாயன நீர்த்தாரை பிரயோகிக்கும் காட்சிகள் பரவி வருகின்றன. இந்நிலையில் இலங்கையர்கள் மீது ரசாயன நீர்த்தாரை பிரயோகிக்கப்பட்டமை தொடர்பில் தூதரகம் அதிகாரப்பூர்வமாக விசாரித்துள்ளது. இந்த சம்பவங்கள் தனியாக பயணிக்கும் நபர்களை குறிவைத்ததாக காணப்படுகின்றது. ஆஸ்திரேலியா மெல்போர்ன் விமான நிலையத்தில் பவர் பேங்க் வெடித்ததன் காரணமாக ஒருவர் காயமடைந்துள்ளார். மெல்போர்ன் விமான நிலையத்தில் உள்ள குவாண்டாஸ் வணிக பகுதியில் இருந்த நபர் காயமடைந்துள்ளார். இதன் காரணமாக விரல்கள் மற்றும் கால்களில் காயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் போது சுமார் 150 பேர் அந்த பகுதியில் அமர்ந்திருந்ததாகவும் அவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் விமான நிறுவனங்கள் தங்கள் பவர் பேங்க் மற்றும் பேட்டரி கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நிலையை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை எமிரேட்ஸ் விமானங்களில் பயணிகள் பவர் பேங்குகளை பயன்படுத்துவதை தடை செய்துள்ளது. அமெரிக்காவின் விமானப்படை தளத்திற்கு சந்தேகத்துக்கிடமான முறையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பொட்டலத்தினை திறந்து பார்த்த சில ஊழியர்கள் நோய்வாய்ப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோய்வாய்ப்பட்டவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் நலமுடன் இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொட்டலத்தில் அடையாளம் தெரியாத வெள்ளை நிற பொடி இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி பயன்படுத்தும் விமானம் மற்றும் அதன் துணை கப்பல்கள் விமான தளத்தில் உள்ளன. மேலும் ஜனாதிபதி வழக்கமாக பயணங்களுக்கு புறப்படும் இடமும் இதுதான் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் வடக்கே துல்கரேமுக்கு அருகிலுள்ள பெய்ட் லிட்டில் இஸ்ரேலிய படைகளுடனான மோதல்களின் போது 15 பாலஸ்தீனியர்கள் காயமடைந்ததாக பாலஸ்தீனிய செம்பிறை சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னதாக உள்ளூர் பாலஸ்தீனியர்கள் கிராமத்தில் குடியேறிகளின் தாக்குதல்கள் மற்றும் நில அபகரிப்புகளுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்தியதாக கூறப்பட்டுள்ளது. காசாவிற்கு உதவிப் பொருட்களை அனுப்புவதை விரிவுபடுத்தும் திட்டங்களை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அறிவித்துள்ளது. மேலும் அவர்களுக்கு உதவுவதில் சைப்ரஸிலிருந்து ஒரு கடல் வழித்தடத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வெளியுறவு அமைச்சர் லாடா நுசையே, கிழக்கு மத்திய தரை கடல் தீவிலிருந்து முன்கூட்டியே பரிசோதிக்கப்பட்ட உதவிகளை கொண்டு செல்லும் கடல் பாதை காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு ஒரு முக்கிய உயிர் நாடியாகும் என்று தெரிவித்தார்.
வடகொரியா நேற்று கிழக்கு கடற்பகுதியை நோக்கி குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவி பரிசோதனை செய்ததாக தென்கொரிய இராணுவம் தெரிவித்துள்ளது. வாஷிங்டன் மற்றும் சியோலுடனான பேச்சுவார்த்தைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ள நிலையில் பியோங்யாங் தனது சோதனை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. குறித்த ஏவுகணை சுமார் 700 கிலோமீட்டர் தூரம் பறந்து சென்றதாக தென்கொரிய இராணுவம் குறிப்பிட்டுள்ளது. தென்கொரியா மற்றும் அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் வடகொரியாவின் ஏவுகணை தயாரிப்புகளை முன்கூட்டியே கண்காணித்ததாகவும் இப்போது சோதனையின் விவரங்களை பகுப்பாய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.